இன்னைக்கு வீட்டில் வந்து ஐயாவோட அவதார நாள் வந்து கொண்டாட போகிறோம். அதனால் அப்பா வந்து ஃபுல்லாக பூஜை அறையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. நான் வந்து கிச்சன் ஒர்க் பார்க்கணும். அடுத்து பூ வந்து பாதி கட்டியாச்சு, இன்னும் பாதி கட்டலை. அதனால் பூ கட்டிகிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துகிட்டே இருக்குது. எல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். ஜித்து ஹெல்ப் பண்ணுறா கட்டுறதுக்கு. பூ கட்டணும். ஒரு பக்கம் குக்கிங் வேலையும் நடக்குது. சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. பருப்பு எல்லாம் கட் பண்ணி அப்படி அப்படியே வச்சுருக்கேன். நீ கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்கணும். அப்படியே நம்மளும் ஒரு நாள் பார்க்கலாம், ஓகேங்களா? என்ன இடுப்பழகி
பொங்குதுன்னா எங்க பொங்குது? ஏ தண்ணி.
உருளைக்கிழங்குக்காக ரெடி பண்ணுறோம்.
அம்மா இங்க பாரும்மா, இது எடுக்கிறான்.
அவ இப்போ வரேன் இருடா.
அம்மா இத
ஒவ்வொரு வேலையாக ஃபாஸ்ட்டாக ஆகிட்டே இருக்கு. நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் தான் எங்கள் செல்ல பொண்ணு. ஹாய் சொல்லு. ஹாய். சிரிப்பா சிரியேன் ஈஸி. உட்காரு.
போ போதும் போதும்.
இங்கே பாரு, அங்கே யார் இருக்கா பாரு. இல்லை யார் இருக்கான்னு பாரு. யார் பாரு பாரு பாரு. இங்கே ஐ எடுத்து கொடுங்க.
அந்த பூ அமுக்காது. அந்த பூ என் கையில் இல்லவே இல்லை.
கடை கடைன்னு கட்டிகிட்டே இருக்கேன். இது எதுக்குன்னா அப்பா தோரணம் மாதிரி தொங்க விடுவாங்க.
ஒரு அந்த பூ நான் அதுக்குள்ள போட்டேன்.
அலங்காரம் பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
என் கையில் அப்பல இருந்த பூ.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம்.
இதுல கம்பு, இதுலயும் கம்பு, இதுலயும் கம்பு,
என்ன பொம்மாக்கா பார்க்க? எங்கே போகிறேன்? அக்கா எங்க?
இதுலயும் கம்பு,
ஆ எங்க? இங்கே வா,
இதுலயும் கம்பு, இதுலயும் கம்பு.
இங்கே வா. விசில் வரல, வா. விசில் ஆஃப் பண்ணியாச்சு, வா. ஓ வா வா வா. என்னது வச்சிருக்க?
இதுலயும் கம்பு இல்லை,
அம்மாக்கு
இதுலயும் கம்பு இல்லை,
அம்மாக்கு
இதுலயும் கம்பு இல்லை, எதுலயும் கம்பு இல்லை, இதுலயும் கம்பு இல்லை. ஏ அவுக்காத, அது கட்டினது.
ஏ அவுக்காத. பூ பூ எடுத்து கொஞ்சம் போடு. சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
நான் போறேன், நான் போறேன்.
ஆ சரி, அவனோட எடுத்து போட்டு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குடா, அப்போ வந்துடுவாங்க கரெக்டாக.
யாரு?
அக்காவும் எவ்வளோ பெரிய தங்கச்சியும் விளையாண்டுட்டு இருக்காங்க.
நான் போய் தாத்தா.
தக்காளி வதக்கிட்டே இருக்கேன். அடுத்து என்ன பண்ணணும்?
அக்கா இந்த மாதிரி பெரிய பிளேட் இருக்கா?
லைட்டாக கொஞ்சம் சுற்றி விட்டு
இப்போ நான் ஆமா.
இறங்கிருச்சா மோட்ரு? சரி சரி சரி, உருளைக்கிழங்கு போட்டாச்சு. நான் அதுக்குள்ளே மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நானே ஆஃப் பண்ணிட்டேன்.
இதெல்லாம் கிளறி விட்டுரு.
இங்க பாரு.
அதுல கீழே வாங்க. ஏய்
ஒரு அஞ்சு நிமிஷம். தேவையான உப்பு
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் பார்த்து போடு. காமி.
பாப்பா
ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் கிச்சன் அப்படி அப்படி தான் கிடக்கு, ஏன்னா கட கட கடன்னு வேலை நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஒரு மிக்ஸ் பண்ணி விடலாம். ஓகேப்பா, ஸ்டாப் it.
கேளுமா அண்ணா எங்கன்னு கேளுங்க.
அண்ணா எங்க சுபஸ்ரீமா?
சுசி என்னங்க
அண்ணா எங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கான்?
போகுது? ஏ போ
ஏ சுபஸ்ரீ, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்ன பண்ணிட்டு இருக்கான்? எடுக்காத சொல்லு, எடுக்காதன்னு சொல்லு.
போ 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 போ.
நூறு.
பண்ணிட்டு இருக்காங்க நடையில.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்களா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சரி, ஃபுல்லாக கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் கூப்பிட்றியா? பூ அலங்காரம் பண்ணிட்டு.
Okay done done.
ஆ எப்படி மேக்கி இதில்? ஓகே, அடுத்து வேறு என்ன? அப்பளம், மோர், சாம்பார்,
இரு வர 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 வர.
சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு, சுட சுட சோறு. என்ன பண்ணுறீங்க? ம் என்ன பண்ணுறீங்க? ஆ என்ன பண்ணுறீங்க? ஆ ஆ போ போ, அங்கே போய் பாரு. அங்கே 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 தாத்தா என்ன செய்கிறாங்க சொல்லு.
அததான் எது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நிக்க மாட்டா.
அங்கே வேண்டாம் சுபஸ்ரீ.
வர வர வர.
ஹாய்
ஹாய்.
திடீர்னு வந்தாலும் சொல்றாமா இவ, அதுக்கப்புறம் ஏன் வந்தேன்னு கேக்குறாமா.
அப்பா ஏறி ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க.
என்னம்மா என்னை இப்படி பண்றீங்களேம்மா நீங்க அப்படின்னு.
இன்னும் பாதி வேலை முடியல. ஃபுல்லாக முடிஞ்ச உடனே உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன்.
தண்ணி திறந்து
அப்பா இன்னொன்று இந்த சைடு தோரண மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்தோமே பிளாஸ்டிக்கில், அது எங்க?
சின்னதா அழகா வச்சா சூப்பரா இருக்கும்.
ஆ
நீ திறந்து
சரி,
பாரு, சவுண்டு கொஞ்சம் சவுண்டே வைக்க மாட்டேங்குது.
நடெல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் பேக் சைடு வந்து பார்க்கலாம், ஓகேவா?
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்தெல்லாம் ஐயா ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும். ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கு ஒன்று சிறப்பாக இருக்கணும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கு ஒன்று சிறப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்து ரசிக்கணும்.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்து ஐயா எங்களை யாதொரு மங்களம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்து ஐயா திருநாமம்.
ஐயா எங்களை யாதொரு மம்பலும் இல்லாமல் யாதொரு சஞ்சலமும் இல்லாமல் ஐயா வைத்து ரசிக்கணும். ஐயா திருநாமம் தரணும். சிவ சிவாரி குரு சிவ சிவா
சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா
சிவ சிவாரி குரு சிவ சிவா
சிவ சிவா ஆதி குரு சிவ சிவா
மூல குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மூல குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இரசூமை இல்லல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகமளந்த வஜ்ரமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகமளந்த பச்சைமா நாராயணனே சிவ சிவா சிவமண்டலம்.
திருகங்கம் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சங்கந்திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கன் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயம் குரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
சிவ சிவாயெங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
சிவ சிவா எங்கும்
நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அதில் நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து நிறைந்தவர் சிவ சிவா.
படைத்து நிறைந்தவர் பால் வடிவம் கொண்டவர்.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
வங்காளர் வங்காளர் வாரிலோகம் அளந்தவர்.
பங்காள பங்காள பாரிலோகம் அளந்தவர்.
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சந்நியாசி.
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சந்நியாசி.
சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவமவர்.
சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவுமவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் சிவ சிவா.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய் நிறமானவர் சிவ சிவா.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
சிவ சிவ தந்தேன் அன்னாய் தந்தேன் அன்னாய் தந்தேன் அன்னாய் தந்தானாய்.
சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவதானுமானாசினா ஹரி நன்றாக குருவே துணை.
சிவ சிவ நாமமானார் நன்றாக குருவே துணை.
சிவ சிவ தந்தேன் அன்னாய் தந்தேன் அன்னாய் தந்தேன் அன்னாய் தந்தானாய்.
சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தந்தானாய்.
சிவ சிவ தந்தானாய் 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 தந்தானாய்.
சிவ சிவ தந்தானாய் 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 தந்தானாய்.
சிவ சிவதானானும் தானானோம் தானானோம் தானானோம்.
சிவ சிவ தானானோம் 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 தானானோ.
சிவ சிவனானோம் நானானோம் நானானோம் நானானோம்.
சிவ சிவ நானானோம் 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 நானானோ.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்காலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
ஏய் ஜித்து ஜித்து, அங்கே இலை போடும் கீழே சக்கரை. ஃபஸ்ட்டு சக்கரை மோர் திறந்து அப்புறம் அந்த கவர் ஆமாம் ஆமாம், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக.
தட்சணத்தில் வந்திருந்து பிச்சை கொடுத்த பக்தனுக்கு சித்தூர் குடும்பத்தை வைத்து அரசாள வருவது எங்களையா.
சிவ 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 சிவா அரகரா அரகரா.
பிராமணத்துக்காக பூவண்ணமார்க்காக உள்ள பூசலுகை கொடுப்பதும் எங்களையா.
சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஆண்டியும் ஆண்டிச்சியும் கூடி அழைத்து வரும்போது அன்புள்ள பக்தரை ஆர்வம் தலைக்கு வைப்பதும் எங்களையா.
சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா உங்க பிச்சை கொடுத்த மக்களுக்கு மிச்சம் கொடுத்து இந்த கோயிலை வந்திருக்கு பெருமான் ஐயா பரம்பொருளே ஆதிகுருவே பெருமானே செய்து தர்மம் செய்த மக்களுக்கும் பிச்சை கொடுத்த மக்களுக்கும் கொடுக்காத மக்களுக்கும் எம்பெரும் பிச்சை கொடுத்து தர்மத்தை கணக்கில் எழுதி எம்பெருமானே சிறப்பு செய்து வர வேண்டும் சாமி. பாதமே சரணம் உண்டா.
ஏய் வாங்கணும்டா கொஞ்சோண்டு. வேணா வேணான்னுவான். சக்கரை பொங்கல் வேணுமா? சக்கரை பொங்கல்.